Hello friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டேங்க. இந்த வாரம் சண்டே எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக போச்சுங்க. உங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சண்டே அப்படின்னாவே எங்களுக்கு நான்வெஜ் இருந்தால் தாங்க அது சண்டேவே போன மாதிரி இருக்கும். இல்லைன்னா சண்டே மாதிரியே தோணாது. உங்களுக்கு சண்டேல நான்வெஜ் சாப்பிட பிடிக்குமா, வெஜ்ஜு சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். பாப்பாவுக்கு இன்றைக்கி பாய் கெட்டப் போட்டு பூ வச்சதுங்க. பாப்பாவுக்கு எப்பயுமே பாய் கெட்டப் போடுறதாங்க ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு இந்த மாதிரி கவுனு அந்த மாதிரி போட்டால் பிடிக்காதுங்க. பாய் கெட்டப் போட்டால் பாப்பாவே ரொம்ப லைக் பண்ணுங்க. ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு சொன்னது தாங்க. தம்பியும் அக்காவும் இடிச்சுக்கிட்டு வந்து நின்றுட்டுருக்காங்க. என்ன தான் எடுக்கணும், உன்னை தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. அந்தளவுக்கு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் போஸ்ட் கொடுப்பாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இன்றைக்கி எங்கே ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு தாங்க கிளம்பிட்டோம். ஒரு 10 மணி வாக்கில் கிளம்பியாச்சுங்க. நைட்டு ஃபுல்லாக மழை அப்படின்றதுனால காலையில் எல்லாம் கிளம்புறதுக்கு லேட்டாச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பொங்கல் வைக்க ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் வச்சிட்ருக்காங்கங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொளசம்பட்டியில் உப்பாரப்பட்டிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. கருப்பசாமி ஐயனாரப்பன் கோயிலுங்க. இது அப்பா வீட்டு குலதெய்வங்க. எல்லா பொண்ணுங்களுக்குமே குலதெய்வம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு மனசில் வர்றது அப்பா வீட்டு குலதெய்வம் தாங்க ஞாபகத்துக்கு வரும். கல்யாணம் ஆகி போயிட்டா என்ன தான் ஹஸ்பண்ட் வீட்டு குலதெய்வத்தை நினச்சோம்னாலுமே டக்குன்னு நம்ம மைண்டுக்கு வரதுக்கு அப்படி தாங்க. எனக்கு அப்படி தாங்க தோணும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு இது 4வது மொட்டைங்க. அதனால தான் எங்கள் அப்பா மடியிலே உக்காந்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு 3 டைம் வந்து மொட்டை அடித்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு மொட்டை வந்து எங்கள் தம்பி மடியில் தாங்க உட்கார வச்சு அடித்தாச்சு. பாப்பா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 மொட்டைக்கு ரொம்ப அடம் பண்ணுச்சுங்க. மொட்டை அடிக்கும் போது விடவே இல்லைங்க. எனக்கு முடி வேணும் வேணும்னு ரொம்ப அடம் பண்ணுச்சுங்க. ஆனால் இந்த தடவை எங்களுக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சுங்க. பாப்பா இவ்வளோ அமைதியாக உட்காந்து மொட்டை அடிச்சுக்கணும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கலங்க. அவ்வளோ அமைதியாக உட்காந்து மொட்டை அடிச்சிக்கிச்சுங்க. எதை பற்றியுமே யோசிக்காத அமைதியாக உட்காந்துட்டு இருந்ததுங்க. இத்தான் பொண்ணுங்கெல்லாம் அப்பா பாசம்னு சொல்கிறதா என்னன்னு தெரிலங்க. எங்கள் அப்பா மடியில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால அவ்வளோ தைரியமாக உட்காந்துட்டு இருக்குதுங்க, பயப்படாமல். பாப்பாவுக்கு எப்படியுமே முடி இருக்கிறதோட மொட்டை அடித்தாதாங்க ரொம்ப அழகாக இருக்கும். மொட்டை அடித்து முடிச்சோன்னே பாப்பா ஃபேஸ் கட்டே மாறி போச்சுங்க. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அதுவும் சந்தனம் பூசவும் இன்னும் சூப்பராக இருந்ததுங்க. பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலையுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வேண்டுதல் வச்சு அவங்க நிறைவேறினதுனால கட்டினது தாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க இது. நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலுமே அப்படியே நடக்குங்க. கோயிலில் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குங்க. குடிக்கிற தண்ணி, மற்றபடி நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான தண்ணி எல்லாம் தனித்தனியாக இருக்குங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு தனியாக ஷெட்டு போட்டிருப்பாங்க. மண்டபம் மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம ஏதாவது கெடா விருந்து அந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் கொண்டுட்டு வந்தால் போதுங்க. அதுக்கான அடுப்பு, பாத்திரம், தண்ணி எல்லாமே இங்கேயே இருக்குங்க. இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு டேபிள் சேர் எல்லாமே இருக்குங்க. இங்கேயே விருந்து வைக்கிற அளவுக்கு இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா கருப்புசாமி சிலைங்க முன்னாடி இருக்கிறது தாங்க. ரொம்ப கோவக்கார சாமிங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக அவ்வளோ இதாக இருக்குங்க. பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற சாமி அய்யனாரப்ப சிலைங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டே சிலை தாங்க இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 5 சிலை ஆயிடுச்சுங்க. 5 வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க இது தவம் பண்ணுவாங்க. என்ன தான் நாங்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது எங்கள் சாமி எங்கள் சாமின்னு சொல்லுவோங்க. இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா வீட்டு குலதெய்வம், அப்பா வீட்டு தவத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. எல்லா பொண்ணுங்களுக்கும் அப்படி தாங்க. என்ன பண்ணுறதுங்க. யானை சிலையே பார்த்தீங்கன்னா 5 சிலைக்கு மேலே இருக்குங்க. இங்கே எல்லா சிலையுமே இருக்குங்க. அவ்வளோ அழகழகாக இருக்குங்க. யானை சிலை, குதிரை சிலை, நாய் சிலை, நாக சிலை, பசுமாடு சிலை, எல்லா சிலையுமே இருக்குங்க. எல்லா சிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்த்தா அது அப்படியே சிலை மாதிரியே சொல்ல முடியாது, அப்படியே நேச்சுரலாக இருக்க மாதிரியே இருக்குங்க. கன்னிமார் சிலை எல்லாமே இருக்குங்க. இந்த பெரிய சிலைக்கு பக்கத்தில் இருக்கிற குட்டி சிலை எல்லாமேங்க வேண்டுதல் வச்சு அது நிறைவேறினதுனால அவங்க கொண்டு வந்து வச்சதுங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுனால, அந்த கோரிக்கை நிறைவேறினதுனால அவங்க சிலை செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. அதை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. பாருங்கள், எல்லா சிலையும் அவ்வளோ அழகாக அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இந்த சிலை எல்லாமே ஒருத்தர் கைப்பட செய்கிறதுங்க. இப்போ வந்து ஒரு சிலை ஒரு ஊருக்காரு, இன்னொரு சிலை வந்து இன்னொருத்தர் செஞ்சது அப்படி இல்லைங்க. இந்த கோயிலில் சிலை செய்யணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இது அவர் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அவங்க தாங்க செய்வாங்க சிலை. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தவம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கவே முடியாதுங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. ஆள் தொலைஞ்சா கூட தெரியாதுங்க. எல்லா பூஜையும் முடிச்சுட்டு 2 மணிக்கு கிளம்பியாச்சுங்க. காலையிலேருந்து சாப்பாடு இல்லாததுனால சரி சீக்கிரம் சமைச்சு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. ஒரு பக்கம் கறி க்ளீன் பண்ணிட்டு வர போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் தக்காளி எல்லாமே வதக்கியாச்சுங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு உல வச்சாச்சுங்க. சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுங்க. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அப்போ தான் எல்லாம் சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட முடியுங்க. ஏன்னா அவ்வளோ பசிங்க. காலையிலேருந்து சாப்பிடாதனால நல்லா பசிங்க. கறி க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டாங்கங்க. சரி இது கறி வந்து ஒரு 1.5 கிலோ பக்கமாக தான் இருந்தது. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பிராய்லர் கறி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்ததுங்க, கோழிக்கறி. இவ்வளோவா எல்லாமே சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் கெஸ்ட்டு வருவாங்க அதுக்காக. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முட்டை வேக போட்டாச்சுங்க. இது ஒரு 2 கிலோ கறி எடுத்துகிட்டு வந்தாங்கங்க. நாட்டுக்கோழி கறி வந்து குழம்பு மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. இது வந்து பிராய்லருக்கு வந்து கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம தக்காளி தேங்காய் வெங்காயம் எல்லாமே அரைச்சி போட்டு செய்கிறதுங்க, நல்லா இருக்குங்க. நாட்டுக்கோழி கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நாட்டுக்கோழி கறி குழம்பு கொதித்து குழம்பு வச்சு கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக இறக்குற பக்கமாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கணும்னா சூப்பராக இருக்குங்க. அதில் கொஞ்சம் பொங்க சாதம் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சாப்பாடு ரெடிங்க. இன்னொரு பக்கம் முட்டை வேவிச்சு உரிச்சாச்சுங்க.
நாட்டுக்கோழி கறி குழம்பும் ரெடி, முட்டை ரெடி, சாப்பாடு ரெடி, எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இன்னும் கிரேவி மட்டும் ரெடி ஆகலைங்க. அது மட்டும் இன்னும் வதங்கிட்டு இருக்கு. அதுவும் ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றலாங்க. இந்த வாரம் சண்டே எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக போச்சுங்க. குழம்பு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே அவ்வளோ அழகாக சுட சுட இருந்துச்சுங்க. அப்படியே மழை வர மாதிரி கிளைமேட் வேறு இருக்குது. அப்படியே சுட சுட சாதத்துக்கு குழம்பு வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுவும் ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட வேண்டியதாங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.